திருச்சிற்றம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். தூமல் மலர்கனை கோத்து தீவேள்வி தொழில் படுத்த தூமல் மலர்கனை கோத்து தீவேள்வி தொழில் படுத்த காமல் பொடிபட காய்ந்த கடல் நாகை காரோனா கடல் நாகை காரோனா கடல் நாகை காரோனா நில் நாமம் நாமம் பரவி நமசிவாய என்னும் அஞ்செழுத்தும் நின் நாமம் பரவி நமச்சிவாய எனும் அஞ்செழுத்தும் சாமன்றுரைக்க தகுதி கண்டாயங்கள் சங்கரனே, எங்கள் சங்கரனே, எங்கள் சங்கரனே ஏ அப்படின்னு திருநாவுக்கரசு சுவாமிகள் தன்னுடைய திருவாக்கால திருநாகைக்காரோணம் அப்படின்னு சொல்லப்படுற நாகப்பட்டினம் அப்படிங்கிற ஸ்தலத்தில் இருக்கிற எம்பெருமானுடைய பெருமையை பாடும் பொழுது உன் நாமமான ஐந்தெழுத்தான நமசிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை நான் என் உயிரை விடும் நேரத்தில் சொல்றதுக்கு உள்ள தகுதியை எனக்கு கொடு, உன் அனுகிரகம் வேணும், எதுக்கு அப்படின்னா உன் நாமத்தை நான் சொல்லணும் அப்படிங்கிற வேண்டுதலை அப்பர் பெருமான் திரு நாகைக்காரோணம் அப்படின்னு சொல்லப்படுற நாகப்பட்டினத்தில் இருக்கிற காயாரோகணேஸ்வரர் அப்படின்னு மிக பிரம்மாண்டமான ஆலயம், சப்தவிடங்க ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம், ஏழு க்ஷேத்திரத்தில் ஒரு மிக பழமையான க்ஷேத்திரமான சிவராஜதானி அப்படின்னு ராஜா மாதிரி சிவபெருமான் இருந்து ஆட்சி பண்ற ஸ்தலமான நாகப்பட்டினத்தில் இருக்கிற எம்பெருமான் பேரில் பாடினார். அந்த தேவாரத்தோட இன்னைக்கு அதிபத்த நாயனார் அப்படிங்கிறவருடைய Guru பூஜை ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரம். அதிபத்தர் அப்படிங்கிற செம்படவ குலத்தில் அவதாரம் பண்ண நாயன்மார், அவர் அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வரிசையை அலங்கரிக்கிறார். பக்தி எதனால அப்படின்னா சிவபெருமானுக்கு எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ற மனநிலை. எது கிடைச்சாலும் சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்ணியிருக்கார். மனம், வாக்கு, காயம் இந்த மூன்றையும் சிவபெருமானுக்கு எந்த ஒரு வஞ்சமும் இல்லாமல் சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்ண ரொம்ப உயர்ந்த நிலையில பக்தி பண்ண அடியாரில் அவரும் ஒருத்தர் ஆதிபத்த நாயனார். அதிபத்தர் அப்படின்னா அதி அப்படின்னா அதிகமான, பத்தர் அப்படின்னா பக்தி உடையவர், சிறந்த பக்தி உடையவர் அப்படிங்கிறவர். செம்படவ குலம் அப்படின்னா என்ன? பரதவ குலம். மீன் உணவை மக்களுக்கு அளிக்கிற ஒரு பெரிய தர்மத்தை செய்கிறோம். கடல்ல இருக்கிற எண்ணற்ற மீன்களை எல்லாம் பிடித்து வந்து உலகத்துல வாழும் மீன் உணவை உண்ணும் அடியார்களுக்கு, அதாவது ப மக்களுக்கு எல்லாம் கொடுக்கறது, அது ஒரு பெரிய தர்மம். உழவு செய்யறது ஒரு தர்மம். மீன் பிடிச்சு இந்த மீனை எல்லாம் மீன் உணவை உண்ணும் மக்களுக்கு கொடுக்கறது அது ஒரு தர்மமாக கருதப்படுறது. அது அவருடைய தொழில் தர்மம். ஆனால் அவருடைய சிறப்பு என்ன அப்படின்னா, தான் படகை எடுத்துட்டு வலையை எடுத்துட்டு தன்னோட வேலை செய்கிற வேலையெல்லாம் கூட்டிண்டு கடலுக்குள்ளே போவார். போய் வலையை வீசுவார். வலையை வீசி அந்த வலையில கிடைக்கிற முதல் மீன் இருக்கு இல்லையா, அந்த மீன் இருக்கு இல்லையா, அந்த மீன் என்ன பண்ணுவார் அப்படின்னா சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்லி கடல்லே விட்டுருவார். இன்னைக்கு நம்மளுடைய இல்லத்துல நமக்கு தட்டாமல் தங் தண்டு தண்டு தடை இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் உணவு கிடைக்கிறதுக்கு இறைவன் அனுகிரகம் பண்றார். நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்மளுடைய பர பரிகலம் அப்படின்னு சொல்லப்படுற இலையில அந்த அன்னம் இட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி அது சிவபெருமானுக்கு தான் அப்படின்னு சொல்லி மனசால அதை அர்ப்பணம் பண்ணணும். அதை சிவார்ப்பணம் பண்ணணும். அந்த சிவார்ப்பணம் பண்ணாமல் அந்த உணவை நம்ம சாப்பிட்டோம்னா அது திருடி உணவு உண்றதுக்கு சமானம். ஏன்னா இந்த உணவை கொடுக்கறது யார் அப்படின்னா பகவானுடைய அனுகிரகத்தினால விளை நிலத்துல யாரோ ஒருத்தர், யார் கையால யார் நிலத்துல அந்த அன்னம் வந்ததுன்னு தெரியாது, அவர் அதை அந்த நிலத்தை உழுது பயிர் பண்ணி அறுவடை செய்து அந்த நெல்லை கொண்டு வந்து அழகாக அரிசி ஆக்கி நமக்கு இறைவன் அருளால் கிடைச்ச பொருள், அது இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ண.
இந்த பஞ்சபூதங்களுடைய வடிவமாக தான் இறைவன் இருக்கார். அந்த பஞ்சபூதங்கள்லேருந்து வர்ற பொருளெல்லாம் இறைவனுக்கு முதல்ல சமர்ப்பணம் பண்ணப்பட்டு அதையே பிரசாதமாக எடுத்துக்கிறது. என்னாகும் அப்படின்னா சாதாரண சாதம் அப்படின்னு சொல்றது பிரசாதம் ஆயிடும். நம்ம சாதாரணமாக சாப்பாடு சாப்பிட்டோம்னா அது சாதம், அதுவே இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணி சாப்பிட்டோம்னா அது பிரசாதம். அப்படி ஒரு மகிமை ஆயிடுது. எதனால அப்படின்னா இறைவனுக்கு இது மானசீகமாக மனசால அர்ப்பணம் பண்றதுனால. அது எதுக்கு பே அதுக்கு ஒரு பேர் வைக்கிறார் அடியார்கள்லாம், கண்டு அருளை செய்கிறது அப்படின்னா சிவபெருமானை காமிச்சு இது உங்களுக்கு உங்களால் வந்தது, இதை நான் உண்கிறேன் உங்களுடைய பர்மிஷனோட அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்கள் அனுகிரகத்தினால இது எனக்கு பிரசாதமாக கிடைச்சதுங்கிற மனநிலையில உணவு உண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுடைய தலைமுறை தலைமுறையாக நம்மளுடைய கலாச்சார பண்பாட்டில் இருக்கிற ஒரு சம்பிரதாயம். அது தொடர்ந்து எல்லா நம்மளுடைய தலைமுறைகள் அத்தனை பேருக்கும் அந்த மனோபாவத்தை நம்ம கொடுக்கணும். அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நாயன்மாருடைய சரித்திரத்திலிருந்து தான் தெரிஞ்சுக்கிறோம். நம்மளுடைய கலாச்சாரம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கு பெரிய புராணம் அப்படிங்கிறது எப்படி ஒரு உள்ளங்கை நெல்லிக்கனி போல நம்மளுடைய அடியாரெல்லாம் எப்படி இருக்கா அப்படின்னா தனக்கு கிடைச்சதுல முதல் என்ன பிடிபடுற மீனோ இருக்கோ அந்த மீனை சிவபெருமானுக்கு சிவார்ப்பணம் பண்ற அந்த மனோபாவத்தில் இருக்கிறவர் என்னாச்சு அப்படின்னா இப்படி ஒரு பக்தருடைய பெருமை உலகத்துக்கு எல்லாம் தெரியணும், இந்த பக்தருடைய பெருமை உலகத்துக்கெல்லாம் தெரியணும்னு சிவபெருமான் அவளுக்கு ஒரு நம்ம இந்த சரித்திரத்தை பார்க்குறது எப்படி தெரியும் அப்படின்னா அவளுக்கு ஏதோ கஷ்டம் ஏற்பட்டது போலையும் ஒரு வறுமை ஏற்பட்டது போலையும் அவளுக்கு ஒரு ஏழ்மை நிலை ஏற்பட்டது போலையும் ஒரு மனசுல நம்ம கல்பிதம் பண்ணிக்கிறோம். அப்படி இல்லை, அவளுடைய பெருமை உலகத்துக்கு தெரியணுங்கிறதுக்காக சிவபெருமான் ஒரு லீலை செய்தார். இந்த சிவராஜதானி அப்படின்னு சொல்லப்படுற நாகப்பட்டினமான நாகை காரோணத்தில் காயாரோகணம்னு அந்த க்ஷேத்திரத்துக்கு பேர். என்ன என்ன பேர் அப்படின்னா காயம் என்றால் சரீரம், ஆரோகணம் என்றால் அந்த சரீரத்தை ஆட்கொள்றது. அந்த தலத்தில் யாரை ஆட்கொண்டார் அப்படின்னா அந்த தலத்தில் புண்டரீக மகரிஷி அப்படிங்கிற ஒரு ரிஷி ரொம்ப காலம் தபஸ் பண்ணார். சுவாமி அடையணும்னு ரொம்ப காலம் தபஸ் பண்ணவர். அவருக்கு சுவாமி என்ன அனுகிரகம் பண்ணார் அப்படின்னா எல்லாருக்கும் ஏதோ ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுத்து நான் அவளுக்கெல்லாம் மோட்சம் அப்படிங்கிற இடத்த கொடுத்து ஒரு உயர்ந்த உலகத்தை கொடுத்து அங்கு நீங்கள் நிரந்தரமாக எந்த சாஸ்வதமான ஒரு பதவி கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனால் இந்த சிவராஜதானிங்கிற க்ஷேத்திரம், இந்த க்ஷேத்திரம் எப்படியாப்பட்டது அப்படின்னா சிவராஜதானி, சிவன் ராஜ்யம் பண்ற க்ஷேத்திரமாக இருக்கு. அத்தனை சிவாலயங்கள் இந்த நாகை காரோணம் அப்படின்னு சொல்லப்படுற காயாரோகணேஸ்வரர் ஆலயத்தை சுற்றி வர இருக்கான். அவ்வளவு க்ஷேத்திரங்கள் இருக்கான். அதுக்கு நடுவில் மையமாக இருக்கிற ஸ்தலத்தில் நான் இருக்கேன், உங்களுக்கு நான் எப்படி கொடுக்க போறேன் அப்படின்னா என்னுடைய உடம்பு இருக்கு இல்லையா, அந்த சிவலிங்க திருமேனி, இதுலேயே உங்களை நான் ஆட்கொண்டுடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ரிஷி புண்டரீக ரிஷியை ஒரு ஒளிமயமான ஒரு தேகமாக்கி அந்த தேகத்தை தன்னுடைய சிவலிங்க திருமேனிக்குள்ள அப்படியே இணைச்சுட்டார் சுவாமி. அதனால காயா காய ஆரோகணேஸ்வரர், அதனால காயாரோகணேஸ்வரர், நீலாயதாட்சி அம்பாள் சமேத காயாரோகணேஸ்வரர் ஆக மிக பிரம்மாண்டமான ஆலயம். சப்தவிடங்க ஸ்தலத்துல ஒரு ஸ்தலம், தியாகேசருக்கு தனி சன்னதி. அப்படி ஏழு தியாகர்கள் திருவாரூர் தலைமை பீடம். அதை தவிர ஆறு க்ஷேத்திரத்தில் இந்த திருநாகைக்காரோணம் அப்படிங்கிற க்ஷேத்திரமும் ஒரு க்ஷேத்திரம். அப்படி ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஆலயம் இருக்கிற அந்த ஊரில் இந்த அதிபத்தருடைய பெருமையை நிலைநாட்டினார் சுவாமி. அப்படின்னா அவருக்கு அன்னியிலிருந்து ஒரே ஒரு மீன் மட்டும்தான் கிடைக்கிறது. அவ்வளோ பெரிய கடல்ல மீன் வலை வீசி அவருடைய படகுலேருந்து காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் இருந்தால் அவருக்கு என்ன அப்படின்னா ஒரு மீன் தான் கிடைக்குது. அந்த ஒரு மீனையும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சிவார்ப்பணம்னு விட்டுடுறாரு. முத நாள் ஒரு மீன் கிடைச்சிது, ரெண்டாவது நாள் ஒரு மீன் தான் கிடைச்சிது. இப்படியே நாலு ஒரு வாரம் முழுக்க ஒரே ஒரு மீன் தான் அவருக்கு கிடைக்கிறது. அந்த ஒரு மீனையும் சிவார்ப்பணம்னு அர்ப்பணம் பண்ணிட்டார். அந்த மீனை பிடித்து அதை விற்று காசாக்கி வீட்டில் இருக்கிறவாளுக்கெல்லாம் சாப்பாடு போட வேண்டியது அவருடைய கடமை, குடும்ப தலைவர். ஆனால் அவருக்கு நிலைமை எப்படி ஆயிடுது அப்படின்னா ஒரு மீன் தான் கிடைக்கிறது, அதையும் சிவார்ப்பணம்னு கொடுத்துரு. முதல்ல கிடைச்ச மீன் சிவார்ப்பணம்னு பண்ணிட்டார். வீட்டிலேயோ வறுமை, பசியோட இருக்கா. இன்று ஏதாவது இன்னைக்கு நிறையா மீன் கிடைச்சா அந்த மீனை விற்று காசாக்கி இவர் அரிசி பருப்பு வாங்கிட்டு வருவார், நம்ம ஆகாரம் எடுத்துக்கலான்னு குடும்பம் குழந்தைகள் எல்லாம் அப்படி ஏங்கின்னு இருக்கு. அன்னைக்கு சுவாமி அந்த லீலை பண்ணணும்னு அனுகிரகம் பண்ணார். அது என்னைக்கு அப்படின்னா இந்த ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரம். பெரிய வலையை வீசினார், காத்திருந்தார். கொஞ்ச நேரம் ஆச்சு, ஒரு பெரிய மீன் அகப்பட்டது போல வலையானது இழுத்தது. இவர் என்ன பண்ணார் அப்படின்னா அந்த வலையை இழுத்து நமக்கு நிறைய மீன்கள் ஏறு கிடைச்சிருத்து அப்படின்னு மகிழ்ச்சியோடு அந்த வலையை இழுத்து பார்க்கிறார். ஒரு பெரிய மீன் கிடைச்சிது. அந்த மீனும் எப்படி இருக்கு அப்படின்னா தங்கத்தாலான மீன், நவரத்தனங்கள்லாம் பதித்தது போல விலையுயர்ந்த மீன். அந்த மீனை கொண்டு போய் விற்றோம்னா எத்தனையோ கோடி பொன் பேர். அப்படி ஒரு மீன் கிடைச்சது. அந்த மீனை என்ன பண்ணார் அப்படின்னா தான் எடுத்துக்காம அந்த மீனையும் சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்லி கிடைக்கிற முதல் மீன் சிவபெருமானுக்கு. அதனால அந்த மீனை எடுத்தார் கையில். எடுத்து அந்த மீனும் அப்படி கையில் தக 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 தகன்னு மின்னுது. அந்த மீனை அப்படி பார்த்தார். பார்த்து ஆஹா, நம்ம நிச்சயம் நமக்கு கிடைக்கிறது ஒரு மீன் தான், அந்த மீனையும் சிவார்ப்பணம்னு கொடுத்துட்றோம். இந்த மீன் எப்படி ஸ்வர்ணமான மீன், இதையும் சிவார்ப்பணம்னு சொல்லி சிவபெருமானுக்கே அர்ப்பணம் பண்றேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுடைய திருவடிக்கே அதை அர்ப்பணம் பண்ணார். அந்த மீன் அப்படி அழகா அவருடைய கையிலிருந்து அப்படி துள்ளி குதித்து அந்த சமுத்திரத்துல விழுந்து அப்படி ஜம்முன்னு நீஞ்சி போறதை பார்த்தார். பார்த்து சிவனுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டோங்கிற சந்தோஷத்துல இருக்கிற போது வானத்துல சிவபெருமான் அப்படியே ரிஷபாரூடராக தோன்றினார். பொன்னால கிடைத்த மீனாக இருந்தாலும் அதையும் பொருட்படுத்தாமல் எனக்கே அர்ப்பணம் பண்ணின உன்னுடைய பெருமையை இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் செய்த லீலை இது அப்படின்னு சொல்லி, அகில லோகமும் பொருள் முதல் தாமெனும் அளவில் புகழும் அப்பெரும் பற்றினையும் புறையற எறிந்த, பொருளையே மையமாக கொண்ட உலகம். செல்வம் கிடைச்சா அது என்னுடையதுன்னு நினைக்கிற மனோபாவத்தில் இருக்கிற மக்கள் இருக்கிற உலகத்துல கிடைச்ச பொன்னாலான மீனையும் சிவபெருமானுக்குன்னு நீ அர்ப்பணம் பண்ணிட்ட. இகலில் மெய் திருத்தொண்டர் முன் இறைவர் தாம் விடைமேல், விடை அப்படின்னா ரிஷபம், ரிஷபத்து மேல சுவாமியும் அம்பாளுமாக அப்படி முன்னாடி காட்சி கொடுத்தார். முகில் விசும்பிடை அணைந்தார். முகில்னா மேகங்கள் இருக்கிற வானத்தில் அடைந்தார். பொழிந்தனர் முகைப்பூ. தேவர்களெல்லாம் என்ன பண்ணா அப்படின்னா தேவலோகத்திலிருந்து பாரிஜாத மலர்களை எல்லாம் அப்படியே அதிபத்தருடைய திருமேனி மேல அப்படியே பொழிஞ்சாலும் வானத்திலிருந்து தும் துந்துபிகள் சத்தம் கேட்டுதான். பஞ்சநாதமும் எழுந்தன. அதிபத்தர் பணிந்தே அஞ்சலிக்கரம் சிரமிசை அணைந்து நின்றவரை. எல்லாம் சிவபெருமானுக்கு அப்படின்னு நினைக்கிற பரதவ குலத்து செம்மலாக இருக்கார். அந்த குலத்துக்கே பெருமை சேர்த்தவர், சிவபக்தியில சிவனுக்கே எல்லாம்ங்கிற அர்ப்பணம் பண்ற அந்த மனோபாவத்தில் இருக்கிறவர் சிவபெருமான நேர பார்க்கிறார். எப்படி ரிஷபாரூடராக இருக்கார் சுவாமி. அவரை பார்த்து சிரத்து மேல கரத்தை குடி குவிச்சு வணங்குறார். அஞ்சலிக்கரம் சிரமிசை சிரமிசை அணைந்து நின்றவரை நஞ்சு வான்மணி மிடற்றவர் சிவலோகம் நன்னிவித்து. உனக்கு நான் இன்னைக்கே கொடுக்குறேன் சிவலோகம், இந்த சிவலோகத்துக்கு வான்னு சொல்லி போட்டில் இருந்து அப்படி நேர கூப்பிட்டுட்டார். அஞ்சிறப்புடை அடியர் அடியர் பாங்குரத் தலை அளித்தார். அந்த அன்பரான அதிபத்தர் மனம் மகிழ அவருக்கு சிவலோக பதவி தந்தார். அவருடைய குடும்பத்தினர் அத்தனை பேரும் சிவலோகத்தை அடைந்தனர். ஒரு பக்தர் இருக்கார் அப்படின்னா அவர் குடும்பமும் அவரால் பெருமையை பெருமை அடையும், நல்ல கதி பெறும். எதனால் அப்படின்னா அந்த பக்தர் இருக்கிறதுனால. அப்படி அந்த குடும்பத்துக்கே சிவகதியை சிவபெருமான் அனுகிரகம் பண்ண நாள் இந்த ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரம். அப்படி அதிபத்தர் அப்படிங்கிற செம்படவர். அறுபத்தி மூணு நாயன்மார்ல எல்லா குலத்தையும் சேர்ந்த தபசிரேஷ்டர்கள் இருக்கா. அவ பண்ண தபசு என்ன அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் நமசிவாய நமசிவாய அப்படின்னு பஞ்சாட்சர மந்திரம் வாக்கால சொல்லிண்டு, மனசால சிவபக்தி பண்ணிண்டு, கரத்தினால தன் கைகளால சிவபெருமானுக்கு எது பிரீதியோ அதை பண்ணியிருந்தவ. மனம் வாக்கு காயத்தினால சிவத்தொண்டு செய்த அடியார்கள் தான் இந்த நாயன்மார்கள். இந்த நாயன்மார்களுக்குள்ள எல்லா குலத்தவர்களும் இருக்கா. ஒரு குயவனார் இருக்கார், ஒரு வேளாளர் இருக்கார், ஒரு செம்படவர் இருக்கார், ஒரு துணி நெய்தவர் இருக்கார். அப்படி அந்த குல குலபேதமே இல்லாமல் அத்தனை நாயன்மார்களும், இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் சிவாலயத்தில் கோஷ்டத்தில் இருந்துட்டு சிவபெருமானை வணங்கி சிவபெருமானுடைய அடியார்களுக்கு இந்த குலபேதமே இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய செய்தியை இந்த பெரிய புராணத்தில் பார்க்குறோம். இந்த குலம்தான் உயர்ந்தது, இந்த குலம்தான் தாழ்ந்தது அப்படிங்கிற அந்த பேதமே இல்லை. அந்த அடியார்கள் எல்லாரும் எல்லா குலத்தையும் சேர்ந்தவா இருக்கா. அவ்வளோ பேரும் அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்கிற அந்த பதவியை, அந்த ஸ்தானத்தை அலங்கரிக்கிறார்கள். ஏன்னா எதனால அப்படின்னா சிவபக்தி. எக்குலத்தில் பிறந்தாலும் சிவபக்த குலத்தை சேர்ந்தவா அவா அப்படிங்கிற அந்த ஒரு பெருமை இதை நாயன்மாருடைய சரித்திரத்தில் பெரிய புராணத்தில் பார்க்குறோம். அப்படி அற்புதமாக ஆவணி மாதம் ஆயிலி நட்சத்திரம் அதிபத்தருடைய குரு பூஜையை அனுபவிக்கிறதுக்கு உள்ள ஒரு பெரிய கைங்கரியத்தை குரு யூடியூப் சேனலவா பண்ணின்னு இருக்கா. அதுபோல் பல சத்சங்கங்கள் நமக்கு கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம்.